வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு பழமையான நூல்ல ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்கள்னு ஒரு மர்மமான கவுண்டவுன் பத்தி சொல்லியிருக்கு. அது ஒரு எச்சரிக்கையா, இல்ல ஏதாச்சும் குறியீடா, இல்ல நான் பிரபஞ்சத்துல நடக்க போற ஒரு பெரிய சம்பவத்துக்கான கவுண்டவுனா? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு நாள் தீர்க்க தரிசனம் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, தானியேல் புத்தகத்திலிருந்து தான். இது பல நூறு வருஷமா அறிஞர்களையே குழப்பிட்டு இருக்கு. இது நிஜமாவே வெறும் ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்களா, இல்ல ஒரு நாள் ஒரு வருஷத்தை குறிக்குதா? இதோட உண்மையான அர்த்தம் தான் என்ன? இந்த மர்மத்தோட மைய புள்ளியே இங்கேதான் இருக்கு. அந்த வாசகம் என்ன சொல்லுதுன்னா, இரண்டாயிரத்து முன்னூறு இராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும். சரி, இதுல பரிசுத்த ஸ்தலம்னா என்ன, அப்புறம் சுத்திகரிக்கப்படுவதுனா என்ன அர்த்தம்? எல்லா ரகசியமும் இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ளதான் அடங்கியிருக்கு. சரி, இந்த புதிரை நாம அவிழ்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நாம இப்ப பார்க்க போறது ஒரு குறிப்பிட்ட விளக்கம் மட்டும்தான். இது ஒரு ஊகம், ஒரு கோட்பாடு தானே தவிர இதுதான் உண்மைன்னு சொல்ல வரல. அதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். ஓகே, புதிரோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு நாள் கணக்கீட்டை எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? இந்த விளக்கத்தின்படி இதுக்கான திறவுகோள் வேறொரு தீர்க்க தரிசனத்துல தான் ஒளிஞ்சிருக்கான். இந்த கோட்பாட்டோட அடிப்படையே இதுதான். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு நாள் தீர்க்க தரிசனம் தனியா செயல்படல, இது கடைசி வாரம்னு சொல்ற இன்னொரு பிரபலமான தீர்க்க தரிசனத்தோட சேர்ந்து தான் தொடங்குது. அப்போ இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு. அப்போ இந்த கடைசி வாரம்னா என்ன? அது ஒரு குறிப்பிட்ட கால அளவு குறிக்குது. அதை எப்படி கணக்கிடுறாங்கன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இங்க கணக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு தீர்க்க தரிசன வாரம்னா அது ஏழு வருஷத்தை குறிக்குமா. அதே மாதிரி ஒரு தீர்க்க தரிசன வருஷம்னா முன்னூத்தி அறுபது நாட்கள். அப்போ ஏழ முன்னூத்தி அறுபதால பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது நாட்கள். இதுதான் நம்ம கால வரிசையோட மொத்த நீளம். எந்த ஒரு கதைக்கும் முக்கிய கதாபாத்திரங்கள் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த தீர்க்க தரிசனத்துக்கும் சில முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்கு. இந்த டைம்லைனை சரியா புரிஞ்சுக்க நாம முதல்ல இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல வர முக்கியமான வில்லன் சிறிய கொம்பு. இந்த விளக்கத்தின்படி இது யாருன்னா கிரீக்க பேரரசோட அழிவிலிருந்து உருவாகிற ஒரு சக்தி வாய்ந்த ஆட்சியாளனை குறிக்குது. ஆனா ஒரு விஷயம், அவனோட சக்தி அவனுக்கு சொந்தமானது இல்லையாம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சிறிய கொம்பு வேறொரு மர்மமான உருவத்தோட சம்பந்தப்பட்டது. அதுதான் பாபிலோனிய வேசி. இந்த விளக்கத்தின்படி இது ரெண்டுமே ஒரே சக்தியத்தான் குறிக்குது. இப்ப பாருங்க, இந்த சின்னங்களெல்லாம் எப்படி ஒன்னா சேருதுன்னு. சிறிய கொம்பும் சரி, வேசியும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான். இவங்க மிருகத்தோட சேரும்போது எட்டாவது ராஜா அல்லது ஒரு உலகளாவிய அதிகார மையமா மாறுறாங்க. முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது ஒரு தனி நபரை குறிக்கல, ஒரு பெரிய அமைப்பை குறிக்குது.
சரி, இப்போ கதாபாத்திரங்களை எல்லாம் பார்த்துட்டோம். மறுபடியும் நம்ம புதிரோட மையப்புள்ளிக்கு வருவோம். பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும். இதோட உண்மையான அர்த்தம் தான் என்ன?
நிறைய பேர் பரிசுத்த ஸ்தலம்னா பூமியில கட்ட போற ஒரு கோயில்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த விளக்கம் ஒரு முற்றிலும் வேற கோணத்தை காட்டுது. உண்மையான பரிசுத்த ஸ்தலம் பூமியில இல்ல, அது பரலோகத்துல இருக்குன்னு சொல்லுது. அப்போ இது ஒரு கட்டிடத்தை பத்தின விஷயம் இல்ல, ஒரு பிரபஞ்ச உண்மைய பத்தின விஷயம்.
அப்ப சரி, பரலோகத்தில இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்தை சுத்திகரிக்கிறது நான் என்ன அர்த்தம்? இது சும்மா தூசிய தட்டுற மாதிரி இல்ல. இது பாவத்தையே முடிவுக்கு கொண்டு வர்றது, தேவதூதர்களோட எல்லா சந்தேகங்களையும் நீக்கிறது. இது ஒரு கடைசி பிரபஞ்ச லெவல்ல நடக்கிற பாவ நிவர்த்தி. இதுதான் படைப்போட உச்சக்கட்டமா இருக்கலாம்.
இந்த பரலோக சுத்திகரிப்புங்கிறது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல. இந்த ஆதாரம் அத பூமியில நடக்க போற ஒரு சம்பவத்தோட நேரடியா இணைக்குது. அதுதான் ஏழு கடைசி வாதைகள். அதாவது பரலோகத்துல சுத்திகரிப்பு முடிஞ்சதும் பூமியில தீர்ப்பு ஆரம்பிக்குது.
இப்ப நாம பார்த்த எல்லா துண்டுகளையும் ஒன்னா இணைக்க போறோம். கதாபாத்திரங்கள், இடங்கள், நிகழ்வுகள், இது எல்லாமே சேர்ந்து எப்படி ஒரு இறுதி காலவரிசைய, ஒரு டைம்லைனை உருவாக்குதுன்னு பார்க்கலாம். இந்த டைம்லைன்ல ஒரு முக்கியமான மைல்கல் இருக்கு. அதுதான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது நாள். இந்த விளக்கத்தின்படி இந்த நாளில்தான் முதல் உயிர்த்தெழுதல் தொடங்குமா. இது ஒரு ரொம்ப முக்கியமான திருப்புமுனை. இங்கேதான் கணக்கு ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு நாள் கவுண்டவுன் நம்ம மொத்தமா பார்த்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது நாள் கடைசி வாரம் முடியறதுக்கு இருநூத்தி இருபது நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. அப்போ அந்த கடைசி இருநூத்தி இருபது நாள் இடைவெளி தான் இறுதி தீர்ப்புகளுக்கான காலம். இதோ முழு கால வரிசையும் உங்க முன்னாடி. முதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் பெருமுபதிரவம், அதாவது மிருகத்தோட ஆட்சி காலம். அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஏழு கடைசி வாதைகள். இது கடவுளோட தீர்ப்பு பூமிக்கு வர காலம். கடைசியா அந்த இருநூறு இருபது நாட்கள்ல வேஷியும் மிருகமும் அழிக்கப்படுறாங்க.
அப்போ அந்த புதிர்க்கான விடை இதுதான்: ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு கூட்டல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு கூட்டல் இருநூத்தி இருபது. இந்த மூணு காலங்களையும் சேர்த்தா நம்மளோட இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது நாள் கடைசி வாரம் கணக்கு சரியா வருது. இந்த விளக்கத்தின்படி எல்லாமே ஒரு கச்சிதமான கணக்குக்குள்ள பொருந்தி போகுது.
ஆனா ஒரு நிமிஷம். இந்த கணக்குகள் எல்லாமே சரியா இருக்கணும்னா ஒரு பெரிய நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனைய இந்த ஆதாரமே ரொம்ப தெளிவா சொல்லுது.
இந்த விளக்கத்தை எழுதினவரே என்ன சொல்றாருன்னு கேளுங்க. கடைசி ஒரு வாரமும் ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்களும் ஒன்னாதான் தொடங்குதுன்னு நான் அனுமானம் பண்ணியிருக்கேன். ஒருவேளை அப்படி இல்லைன்னா இந்த கண்ணோட்டமே தப்பானது. பாத்தீங்களா, இந்த முழு விளக்கமும் இந்த ஒரே ஒரு அனுமானத்து மேலதான் நிக்குது.
அப்போ இவ்வளவு சிக்கலான, இவ்வளவு விரிவான ஒரு காலவரிசை ஒரே ஒரு அனுமானத்தின் மேல கட்டப்பட்டிருக்கு. பழமையான நூல்கள்ல நாம உறுதியான பதில்களை தேடும்போது இது நமக்கு என்ன ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது? நம்மளோட தேடல்ல நம்பிக்கையோட எல்லை எது, ஊகத்தோட எல்லை எது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?